வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக 75 அறிவு திருவிழா நிகழ்ச்சியில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூல் வெளியீடு செய்யப்பட்டது. இந்நூலை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினர். நாமக்கல் ராசிபுரம் சட்டமன்றம் காக்காவேரி புதிய காலனியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கோவை சின்னவேடம்பட்டி குளக்கரையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதை பொதுமக்கள் வேண்டாம் என்று அனைவருக்கும் கோரிக்கை மனு அளித்ததை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar அவர்கள் குளத்தை ஆய்வு செய்து சின்னவேடம்பட்டி குளம் மீட்பு குழுவினிடம் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். Digital gold, e gold online தங்கத்தை வாங்குவோருக்கு எந்த சட்ட பாதுகாப்பும் இல்லை என்பதால் எச்சரிக்கையாக இருக்க SEBI அமைப்பு அறிவுறுத்தல். பத்திரங்கள் அல்லது சரக்கு வர்த்தக பொருட்களின் கீழ் டிஜிட்டல் தங்கம் அங்கீகரிக்கப்படவில்லை, அவை SEBI அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் வராது என அறிவிப்பு. ராஜஸ்தானில் நவம்பர் 1ஆம் தேதி ஜெய்ப்பூர் பள்ளி ஒன்றில் 9 வயது சிறுமி ஒருவர் 4வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். தொடர்ந்து மாணவர்கள் அந்த சிறுமியை கிண்டலடித்ததாகவும் ஆசிரியர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை என்றும் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவம் நடந்த அன்றும் அந்த சிறுமி 4 முறை ஆசிரியரிடம் சென்று புகார் அளித்திருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு இது குறித்து புகார் அளித்ததற்கு கோயட் என்றால் அப்படித்தான் இருக்கும் என பள்ளி தலைமை ஆசிரியர் பதில் அளித்ததாக பெற்றோர்கள் வேதனை. நீரிழிவு, இதய நோய், சுவாச கோளாறு, புற்றுநோய், உடல் பருமனாக உள்ளவர்களின் விசா விண்ணப்பங்களை நிராகரிக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல். நீண்டகால நோய் மற்றும் தொற்று நோய் உள்ளவர்களால் அமெரிக்க மக்களின் வரி பணம் வீணடிக்கப்பட வாய்ப்புள்ளதாக ட்ரம்ப் கருதுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி மின்மாற்றி உற்பத்தி நிறுவனமான டரில் இந்தியா மீது தடை விதித்தது உலக வங்கி. நைஜீரியாவில் நடைபெறும் ரூபாய் 4300 கோடி மதிப்பிலான மின்கம்பி மேம்பாட்டு திட்டத்தில் நடந்த ஊழல் காரணமாக தடை விதிக்கப்படுவதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 1 தொடங்கி 19 வரை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும். குளிர்கால கூட்டத்தொடரை ஆக்கப்பூர்வமாக நடத்த ஒத்துழைப்பு தர வேண்டும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரை 2-1 என்ற கைப்பற்றியது இந்திய அணி. முதல் T20 போட்டியை போலவே இன்று நடந்த 5வது போட்டியும் மழையால் ரத்து செய்யப்பட்டது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.